Hi friends, welcome back to my channel. பொதுவாக நம்ம வேலைக்கு போகிற பெண்களாகட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகட்டும், நம்ம இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு புரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நம்ம பசங்க யூஸ் பண்ணக்கூடிய யூனிஃபார்ம் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் யூனிஃபார்ம்லாம் வந்து கொஞ்சம் கரை பட்டுச்சுனாலே ரொம்ப அதிகமாக தெரியும். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா துவச்சி எடுக்கிறதுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யூனிஃபார்ம் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ் ஆகட்டும், இல்லைனா வந்து நம்ம ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுற ஒயிட் ஷர்ட்டு, இந்த ஒயிட் பனியனு, இந்த மாதிரி துணிகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கரை படிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வாஷிங் மிஷினில் டைரெக்டாக போட்டு துவச்சி எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா கரையெல்லாம் போகாது. மெயின் பார்த்திங்கன்னா இந்த கலர்லலாம் வந்து அந்தளவுக்கு வந்து அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து எப்படி சுலபமாக வந்து நம்ம நீக்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வந்து ஒரு வாளியில் ஒரு அரை பக்கெட் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 2 மூடி அளவு ஆலா எடுத்திருக்கேன். கடைகளில் வந்து ரின் ஆலா கேட்டால் கிடைக்கும், அப்படின்னு நார்மல் ஆலா கூட இருக்குது. ஒரு 2 மூடி அளவு நீங்கள் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் வந்து கையிலேயே பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், இந்த இடத்துல அந்த அளவுக்கு கரை இருந்துச்சு. லைட்டாக வந்து கையில் இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்கெட்டில் தனியாக இந்த துணிகள்லாம் வந்து மாற்றிடலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் துவைச்சிங்க அப்படின்னா வெள்ளை துணிகள்லாம் வந்து நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு மாற்றிடலாம். ஸோ ஃபஸ்ட் நல்லா இந்த மாதிரி கரைகள் இருக்கிறதுலாம் வந்து கொஞ்சம் நல்லா கையில் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சதுக்கப்புறம் வந்து தனியாக ஒரு பக்கெட்டில் மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஆன்லைன்லையுமே கிடைக்கிது. லிங்க் வேண்டுறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த டேக் ப்ராடக்ட்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் அலசி எடுத்துட்டேன். ஸோ இன்னொரு வாளியில் வந்து கொஞ்சமாக வந்து டிட்டர்ஜென்ட் பவுடர், அப்படின்னு இல்லைன்னா டிட்டர்ஜென்ட் லிக்விடு சேர்த்துக்குங்க. நான் டிட்டர்ஜென்ட் லிக்விட் தான் சேர்த்துருக்கேன். ஸோ இது போட்டதுக்கப்புறம் இது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து ஊற வச்சு எடுத்தால் போதும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் கைகள்லேயே லைட்டாக அலசி போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா வாஷிங் மிஷின் நீங்கள் டைரெக்டாலும் போட்டாலும் சரி, சூப்பராக பார்த்தீங்கன்னா அழகாக நம்மளுக்கு துவைச்சி கிடைக்கும். பாருங்கள், நீங்கள் துவைச்சதுக்கப்புறம் வந்து இந்த துணி எப்படி இருக்குன்னு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, லைட்டாக நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து இன்னும் நல்லா பிரைட்னஸ் கிடைக்கும். ஸோ இதை வந்து சூப்பராக வந்து ஒரு 2-3 முறை நல்லா அலசி எடுத்துட்டேன். அலசி எடுத்ததுக்கப்புறம் வந்து காய வச்சதுக்கப்புறம் காட்டுறேன். இந்த துணி பாருங்கள், நான் அலசி எடுத்ததுக்கப்புறம் காட்டுறேன். காலர் கிட்ட பார்த்தீங்களா? ஸோ எந்த அளவுக்கு கரை எல்லாமே இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு ஒயிட்டாக இருக்குது. ஸோ இது துவைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து இது பாருங்கள் ரிசல்ட்டு சூப்பராக வந்து நம்ம வெள்ளை துணிகள்லாம் வந்து நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். இது யூனிஃபார்ம் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பனியன்ஸ், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுற ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து ஒயிட் ஷர்ட்லாம் வந்து இந்த மாதிரி அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ கலர் ட்ரெஸ் எதுவுமே போட்டக்கூடாது, ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி டேப்லெட்டில் வந்து ஒரு சில டேப்லெட்லாம் வந்து பாதியாக வந்து உடச்சி தான் போடணும். ஸோ அந்த மாதிரி உடைக்கும் போது வந்து கரெக்டாக ஈவனாக வந்து உடச்சி வராது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தூளாக உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துங்க. ஸ்பூனோட பேக் சைடில் லைட்டாக வந்து அந்த கோடு போட்டிருக்கோம்ல 2 மாத்திரைக்கு நடுவில், அந்த இடத்துல வச்சு லைட்டாக நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணாவே போதும், சூப்பராக பார்த்தீங்கன்னா ஈவனாக வந்து நம்மளுக்கு உடச்சி கிடைக்கும். அதே போல் சின்ன மாத்திரையெல்லாம் இப்போ நான் கையில் காட்டுற பாருங்க, விரல் இந்த மாதிரி வச்சுட்டு அந்த ஸ்பூனோட எஜ்ஜு பகுதி லைட்டாக இப்படி உடச்சிங்கனாவே சூப்பராக நம்மளுக்கு தனித்தனியாக உடச்சி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் என்னதான் விதவிதமாக நம்ம புடவை வச்சிருந்தாலும் ஃபங்க்ஷன் டைம் ஆகட்டும் இல்லை ஃபெஸ்டிவல் டைம் ஆகட்டும் நம்ம தனியாக புடவை எடுக்கும்போது அதனுடைய ப்ளவுஸுமே வந்து சம்டைம் வந்து கிடைக்காது. ஸோ எப்பவுமே வந்து இந்த மாதிரி சாரீ மடித்து வச்சாலும் சரி நீங்கள் அப்படியே கலைஞ்சி போயிடும். நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாரீக்கு சாரீ அழகாக எடுக்கலாம், அதே டைமில் ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே விழுந்து ஒரு சிலர் இந்த மாதிரி கூட எடுத்து வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்து வைக்காமல் ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து புடவையோட ஒரு முனை பகுதி நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக கீழ் போர்ஷனை அழகாக நம்ம மடித்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம புடவை வந்து கலையாது. அதே சமயத்தில் புடவை சட்டுன்னு வந்து நம்ம ஃபங்க்ஷன் டைம் எங்கன்னா வெளியே போகிறோம் அப்படின்னா நம்ம அழகாக எடுத்துக்கலாம், ப்ளவுஸுமே டக்குன்னு நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு டிப்ஸுமே நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வச்சாலும் சரி கலையாது. அதே போல் இன்னும் நல்லா நீட்னஸாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ளவுஸோட மேல் போர்ஷன், அதாவது ஃபஸ்ட்டு வந்து கொக்கியை வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஒரு போர்ஷன், அதாவது முனைப்பகுதி மட்டும் தானே வச்சிங்க, ஃபுல் போர்ஷனுமே இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா அழகாக வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். கலைஞ்சு போகாது, புடவை நீங்கள் வச்ச இடமே தெரியாது அந்த அளவுக்கு. இந்த மாதிரி வைக்கிறனால அதிக துணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் மொபைல் ஹோல்டர்லாம் இல்லை அப்படி இல்லைன்னா சம்டைம் வந்து நம்ம ஹால்லேயே ஆகட்டும் ரூம்லேயே ஆகட்டும் நம்ம வந்து படுத்துகிட்டே வந்து நம்ம மொபைல் பார்ப்போம். அந்த மாதிரி பார்க்கும்போது ஸ்டாண்ட் இருக்காது. ஸ்டாண்ட் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் காரில் ட்ராவல் பண்ணுறதால கார் சீட்டோட, அதாவது இப்போ வந்து சீட்டில் ஒரு டிஷர்ட் போட்டுக்கோங்க, பழைய டிஷர்ட் இருந்தாலும் ஓகே தான். ஸோ நீங்கள் பேக் சைடு உட்காரிங்க அப்படின்னா அழகாக உள் போர்ஷனில் இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா காரில் ட்ராவல் பண்ணும்போது அழகாக நம்மளுக்கு ஹோல்டர் இல்லாமல் அழகாக மொபைல் வந்து நம்ம பார்த்துட்டு வரலாம். இப்போ பாருங்கள், இந்த சேரில் வச்சாலும் சரி செவுத்துல வச்சாலும் சரி நம்மளுக்கு கரெக்டாக வந்து குனிஞ்சு பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பேடை இல்லைனா வந்து கார்போர்ட் அட்டையை தான் எடுத்துங்க. ஒரு பழைய டிஷர்ட் தான் இந்த மாதிரி வச்சிருக்கு. உள்பகுதியில் வந்து பேக், அதாவது மொபைலோட பேக் கேஸ் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்து மொபைலை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அழகாக வந்து மொபைல் வந்து சூப்பராக நிற்கும். பாருங்கள், அழகாக வந்து நம்ம வேணுன்றதை மாற்றிட்டு அழகாக நம்ம பார்த்துக்கலாம். இதுக்குன்னு வந்து மொபைல் ஹோல்டர் தேவையில்லை. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். விளாக்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் வந்து என்னதான் விதவிதமாக வந்து வெஜிடபிள் வைக்கிறதுக்கு ஆர்கனைசர் வாங்கி வச்சுருந்தாலும் ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தான் மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து ஒரு மாதிரி வடிஞ்சு நம்ம வைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸு ரொம்ப இதாயிரும். அதுக்கு பதில் இந்த மாதிரி வெஜிடபிள், அதாவது ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு ரேக் இருக்கும்ல, அதில் வந்து பழைய யூஸ் பண்ணாத டிஷர்ட்ஸ் தான் இந்த மாதிரி போட்டுட்டு அழகாக இந்த மாதிரி காய்கறிகள்லாம் வந்து நீங்கள் தனித்தனியாக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. மொத்தமாக இந்த மாதிரி வச்சுட்டிங்கனாவே கூடி பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து அழகாக அந்த வந்து துணி வடிச்சிரும். அதே போல் நம்ம வைக்கக்கூடிய அந்த வெஜிடபிளுமே வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரே வெஜிடபிள் பேஸ்கெட்டில் அழகாக எல்லா வெஜிடபிளுமே நான் வச்சுட்டேன்.
சம்டைம் வந்து நீங்கள் தக்காளிலாம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த பனியனோட கீழ் போர்ஷனில் வந்து இன்னொரு துணி கூடி காட்டன் துணி கூடி வச்சுட்டு தக்காளி வச்சுட்டு இந்த இடத்துல கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட தக்காளி வச்சுட்டு அதுக்கு மேலே கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி நெல்லிக்காய்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம வாங்கிட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளாக் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி பிளாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வாங்கிட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நெல்லிக்காவை ரெண்டு விதமாக நம்ம ஸ்டோர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த நெல்லிக்காயெல்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்து இது கூட வந்து நம்ம பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்த்து வைக்கும் போது நம்மளுக்கு ஊறுகாய் மாதிரியும் கிடைக்கும். நம்ம நீண்ட நாட்களுக்கு வரணும், ஜூஸ்லாம் வந்து செய்யணும் அப்படின்னா வெறும் உப்பு கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது நீண்ட நாட்களுக்கு வரும், குறைஞ்சபட்சம் 1.5 மாதம் வரைக்குமா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு அடுத்து இன்னொரு மெத்தட் சொல்கிற பாருங்கள். நம்ம வாஷ் பண்ணி எடுத்த அந்த நெல்லிக்காவை நல்லா இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சிங்க. சுத்தமாக வந்து தண்ணியே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நியூஸ் பேப்பரோ இல்லை வந்து டிஷ்யூ பேப்பரோ எடுத்துக்கோங்க. அது எல்லாமே வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக தான் இந்த மாதிரி நல்லா சுருட்டி இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸில் வச்சுட்டிங்கன்னா கூட நல்லா வந்து நெல்லிக்காய் நீண்ட நாட்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி பச்சை மிளகாயில் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கள். ஸோ எப்போதுமே வந்து பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா கழுகி அலசி தண்ணியே இல்லாமல் ட்ரை ஆக்கி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் கீழே வந்து நியூஸ் பேப்பர் இல்லை டிஷ்யூ பேப்பர் கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லை வந்து காட்டன் துணி இருந்துச்சுனாலும் லைட்டாக மடித்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ அது கூட வந்து பழுத்த பச்சை மிளகாய் எதுவுமே வைக்காதீங்க. ஸோ இப்போ பச்சை மிளகாய் போட்டாச்சு. அதுக்கு மேலே இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா இந்த பச்சை மிளகாய் வந்து நீண்ட நாட்கள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்க, நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய பருப்பு, துவரம் பருப்பு வந்து கொஞ்ச நாள் ஆனதுமே வண்டு பூச்சி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் துவரம் பருப்புடைய டேஸ்ட் ஆகட்டும் போயிடும். ஸோ அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு இது கூட வந்து ஒரு காய்ந்த மிளகாய் போட்டுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி 4-5 காய்ந்த மிளகாய் போட்டு வச்சிங்க அப்படின்னா பருப்பு நீண்ட நாட்களுக்கு வரும், வண்டு பூச்சி எதுவுமே வராது. அது மட்டும் இல்லை, நம்ம அந்த பருப்பினுடைய வாசனையாகட்டும், அது மட்டும் இல்லாமல் அதனுடைய சுவையாகட்டும் போகவே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி சப்போட்டாலாம் வாங்கிட்டோம் அப்படி இல்லைன்னா ஒரு சில காயெல்லாம் வந்து ரொம்ப காயாக இருக்கும். ஸோ அதை பழுக்க வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ரேஷன் பொருட்கள், இப்போ இந்த ஒரு பழத்தை நான் வந்து போட்டு வச்சேன். 2 நாள் ஆனதுக்கப்புறம் வந்து பாருங்கள் நல்லா பழுத்துருச்சு. ஸோ அதே போல் மற்ற பழத்தெல்லாம் இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. ஸோ போட்டு வச்சதுக்கப்புறம் வந்து 2 நாளுக்கு அப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பழுத்து கிடைக்கும். ஸோ அரிசிக்குள்ளே நான் எதுக்கு இந்த மாதிரி லவங்கம் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா அதில் வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக தான் போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.